நம்ம சிரிக்கிறப்ப நமக்குள்ள சுரக்கிற ஹாப்பி ஹார்மோன் நம்மளோட மூடு மொத்தத்தையும் மாத்திருதுங்க. மூடு மொத்தத்தையும் மாத்தி ஒரு தெளிவான சிந்தனை கிடைச்சிச்சுனாலே நம்ம உட்கார்ந்து தீர யோசிச்சோம்னா சால்வ் பண்ண முடியாத ப்ராப்ளம்னு எதுவுமே இல்லை. இதை தாங்க வள்ளுவர் சொன்னாரு, இடுக்கண் வருங்கால் நகுக. ஆனா அவர் பாட்டுக்கு செய்யுள் பாஷையில சொல்லிட்டு போயிட்டாருங்க. நமக்கு அந்த உரைநடை புரியணும் இல்ல. படிக்கிற காலத்துல தமிழ் டீச்சர் அதை பிரிச்சு பார்த்து இதுதான், இதை இப்படி இப்படி பிரிக்கணும், வார்த்தைகளை இப்படி பிரிச்சு இப்படி பண்ணணும்னு சொன்னாங்க. பைஹாட்டுக்காக அப்ப படிச்சோம். மனப்பாட பகுதி செய்யுள்னு ஒரு பத்து மார்க்குக்கு வரும் பாத்தீங்களா, அதுக்காக அப்ப படிச்சோம். ஆனா அதோட அர்த்தத்தை ஆழமா எடுக்க நம்ம மறந்துட்டோமேங்க. இதுதாங்க நம்ம பண்ணின தப்பு. சிம்பிள் சிம்பிள் கான்செப்ட்ஸுங்க. நம்மளை எப்படி நம்ம ரெக்கவர் பண்ணிக்கிறது, நம்ம லைஃபை நம்ம எப்படி லீட் பண்றது அப்படின்னு சொல்லி சிம்பிள் சிம்பிள் கான்செப்ட்ஸ் தாங்க இருக்கு. அது ஆணி வேறா அக்கு வேறா அழகா எல்லா முன்னோர்களும் நமக்கு சொல்லிட்டு தான் போயிருக்காங்க, மூத்தோர்கள். அதாங்க சொன்னாங்க, மூத்தோர் சொல்லும் முதுநெல்லிக்காயும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும்னு. கேக்குறப்ப கான்செப்ட் கொஞ்சம் என்னடான்னு இருக்கும், ஆனா அதோட ரிசல்ட்டை பாத்தீங்கன்னா அமேசிங். அது புரியாம தாங்க சிக்கல்ல விழுந்துட்டு சிக்கி திணறிட்டு இருக்கிறோம். இனி கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கலாமா?